வணக்கம் நண்பர்களே. ஜோதிட சாஸ்திரத்தில் இதுவரைக்கும் அடிப்படைகள், அதாவது உச்சம் நீசம் இதெல்லாம் பார்த்துட்டோம். கிரகங்களுடைய சில குணாதிசயங்களும் ஓரளவு பார்த்துட்டோம். அந்த ராசி கட்டங்கள், வீடுகள், அதை பற்றி அது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசிகளையும் 7 கிரகங்கள், ராகுகேதை தவிர்த்து 7 கிரகங்கள், சூரிய சந்திரனுக்கு ஒரு ஒரு வீடு, மற்ற ராகுகேதை தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு, அதாவது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், இவங்க 5 பேருக்கு 2 2 வீடு. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போது அந்த ராசி கட்டங்கள், ராசி அது வீடு. இப்போது ஒரு சப்போஸ் மேசம் வந்து மொதல் வீடுன்னா மேச ராசி, மேச லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதுதான் முதல் வீடு. மேஷம் வந்து அவங்களுக்கு முதல் வீடுன்னு வரும். சரி, அது எப்படி எந்த டிகிரியில் நம்ம ஆரம்பிக்கிறோமோ அதிலேருந்து நம்ம கணக்கு வச்சுக்கணும். ஸோ மைய புள்ளிங்கிறது அதுதான் அவங்க வைப்பாங்க. அந்த பாயிண்ட்லேருந்து முன்னும் பின்னும் 15 15 டிகிரி கணக்கு, 30 டிகிரி கணக்கு ஒரு வீடு. பாவ மத்தியா அப்படிம்பாங்க. அது பாவ மத்தியா எந்த ராசியில் விழுதோ அந்த சப்போஸ் பாவ மத்தியா வந்து மேஷத்தில் விழுந்தால் மேஷம் வந்து அவருக்கு முதல் வீடுன்னு அர்த்தம். பாவ மத்தியா வந்து ஒரு லக்னத்துக்கு இப்படி வச்சுக்கிடுவோமே, 5 டிகிரி ரிஷபத்தில் விழுதுன்னு வைங்க. அப்போது அது கரெக்டாக நம்ம கணக்கு பார்க்குறது வந்து பின்னாடி ஒரு 15, முன்னாடி 15 வேணால் மத்தியம் வந்து 15 15 ரெண்டு பக்கம் இருக்கணும்னு கணக்கு வச்சுக்கிடுவோம். அப்போது ரிஷபத்தில் 5 டிகிரியில் இருக்கிறதுனால ரிஷபத்தில் அடுத்து 15 தானே 20 டிகிரி வரைக்கும் அது ஒன்றாவது வீடு. ரிஷபத்தில் 21 டிகிரி அது ரெண்டாவது வீட்டுக்கு போயிடும். அந்த பக்கம் மிதுனத்தில் 20 டிகிரி வரைக்கும் அடுத்த வீடு அப்படி கணக்கு வச்சுக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து மேஷத்தில் பின்னாடி ஒரு 10 டிகிரியும் சேர்ந்து இருக்கும் ஒன்றாவது வீட்டுக்கு. ஆனால் மேஷ வீடுன்னு சொல்லக்கூடாது, ரிஷப வீடுன்னு சொல்லுவோம். இது ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம், அது அப்புறம் வச்சுக்கணும். இப்போதைக்கு இந்த ராசிகள் மேஷம், மேஷத்துக்கு அதிபதி வந்து நமக்கு தெரியும் செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், மிதுனத்துக்கு அதிபதி புதன். இப்போ அப்படின்னா இந்த கிரகங்கள் அவங்க அந்த அதிபதியினுடைய குணாதிசயங்கள் தான் இந்த வீட்டுக்கும் இருக்கும், அந்த ராசிக்கும் இருக்கும். அப்போ மேஷம் வந்து ஏற்கனவே இவர் அக்ரஸிவ், மார்ஸ் செவ்வாய் வந்து ரொம்ப அக்ரஸிவானவர். அப்போ அந்த மேஷ ராசியில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் இந்த எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும்.
அதை இப்படி சொல்லுவோம். சனி பகவான் அதே மாதிரி பயங்கர பாபகிரகம் மட்டும் கிடையாது, ரொம்ப வலிமை, ரொம்ப தண்டிக்கிற விஷயத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஆனால் சனி கிரகம் வந்து குரு பகவான் வீட்டில் தனுஷ், அதாவது தனுர் ராசி, மீன ராசி, இந்த ரெண்டில் இருந்தால் இவருடைய வேகம் குறையும். ஏன்னா அவருடைய வீட்டு அதிபதி வந்து அமைதியானவர், சுபகிரகம். அது மாதிரி ரிஷப ராசியில் இப்போ சனி பகவான் உட்கார்ந்தாலோ, இவர் செவ்வாய் உட்கார்ந்தாலோ இவங்களுடைய வேகம் அங்கே கொஞ்சம் மட்டுப்படும். இது ஒரு அமைப்பு. அப்புறம் ராசிகளில் ஆண் ராசி பெண் ராசிமாங்க, ஒன்றும் கிடையாது. ஒன்றாவது ராசி ஆண் ராசி, ரெண்டாவது ராசி பெண் ராசி. எல்லா ஆட் சைன் 1 3 5, அதாவது 1 வந்து மேஷம், 3 வந்து மிதுனம், 5 சிம்மம், அந்த மாதிரி 1 5 7 ஆண் ராசி எல்லாமே ஆண் ராசி, ஈவன் ராசி எல்லாமே பெண் ராசி. ஆண் ராசி கொஞ்சம் வேகமாக, பெண் ராசி மென்மைக்கும், அதுவும் வச்சுக்கணும். இதெல்லாம் குணாதிசயங்கள் எதுக்கு சொல்கிறோம்னா, இது வந்து ஒரு ஒரு பலாபலனை பார்க்கல வேகமாக இருக்குமா மென்மையாக இருக்குமான்னு சொல்கிறதுக்கெலாம் இதுவும் அடிப்படை தேவைப்படுது. அதுக்காக இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு சூரியன் வந்து நம்ம பாபகிரகம்னு சொல்லியிருக்கோம். சூரியன் வந்து புதன் வீட்டிலேயோ அல்லது சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது அவருடைய வேகம் குறையும்னு அதை எடுத்துக்கணும். அந்த மாதிரி நட்பு வீட்டில் இருக்கையில் சந்தோஷமாக, சொந்த வீட்டில் இருக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. உச்சமாக இருக்கும்போது மிக பிரமாதமாக இருக்கும். நட்பு வீட்டில் இருக்க சந்தோஷமாக இருக்கும், அது அந்த கிரகம் நல்லது செய்யும். பகை வீட்டில் இருக்கையில் கெடுதல் செய்யும், நம்ம படிச்சிருக்கிறோம். நீச வீடும் கெடுதல் செய்யும். அதோட எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அந்த ராசி அதிபதி சுபகிரகமாக இருந்தால் அவங்களுடைய எஃபெக்டின் அடிப்படையில் இவங்களுடைய வேகம், கெட்ட வேகம் குறையும். அதுதான் இதில் உள்ள கவனிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, தசாபுத்திகளை போய் நான் அனலைஸ் பண்ணும்போது அவங்க யோகத்தை பற்றி பேசும்போது இது எந்த ராசியில் இருக்கிறாங்க, அந்த எஃபெக்ட் என்ன, ஆண் தன்மையோடு இருக்கா பெண் தன்மையோடு இருக்கா, இப்படிலாம் பார்க்க வேண்டியிருக்கு. இவ்வளோ ரொம்ப அடிப்படை, இது கொஞ்சம் டீப்பாக போகிற விஷயம். நான் ஒரு சூப்பர்ஃபிஷியலாக சொல்லிட்டு போகிறேன். ஒரு உதாரணமாக எடுத்து பார்க்கல நம்ம வந்து அதை டீப்பாக அதை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி. இங்கிலீஷில் வந்து மூவபிள், ஃபிக்ஸட் அண்ட் டியூவல். அதாவது சரராசினா கொஞ்சம் மூமெண்ட், அவங்க வந்து மாற்றத்தை வந்து ஏற்றுக்கிடுவாங்க, ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கிடுவாங்க சரராசியில். சரராசிலாம் எது? நம்ம மேஷத்துலேருந்து மீனத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் அதைத்தான் வச்சு சரராசி பார்க்கணும். அதில் 1, 4, 7, 10, அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம், அது சரராசி. ஸோ சரராசியில் லக்னமாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, அவங்க வந்து ஃபிக்ஸடாக பிடிவாதமாக நிற்க மாட்டாங்க. ஓகே மாற்றிக்கலாம், அதாவது மாற்றங்கள். ஏன்னா அவங்க மூமெண்ட்டாக சரம் மூமெண்ட்டாக இருக்கிறது. அது வந்து அவங்க கண்டினியூஸாக இருப்பாங்க அந்த மாதிரி. சரி, 2 அதாவது ரிஷபம், 5 சிம்மம், 8 விருட்சிகம், கும்பம். இது வந்து ஸ்திர ராசி. இவங்க கொஞ்சம் பிடிவாதம், ஸ்டபர்னஸ், கொஞ்சம் மாற்றங்கள், ஆனால் கன்சிஸ்டன்சி இருக்கும், மாறாது. பிடிவாதம்னா அந்த மாதிரி இருக்கும். ஸ்திர ராசி. ஸோ ஒரு ஒரு ராசிகளுடைய குணாதிசயங்களை பற்றி சொல்கிறாரு. உபயராசி. உபயராசி நீங்கள் இந்த கட்டத்தில் 4 கார்னரில் இருக்கிறது. மிதுனம், கன்னி, தனுர், மீனம். இது ரெண்டும் இருக்கும். உபயம் வந்து என்னென்னா சரத்தினுடைய குணமும் இருக்கும், ஃபிக்சர் திரராசினுடைய குணமும் இருக்கும். இது வந்து இதனுடைய அம்சம். ஒரு கிரகம் வந்து உச்ச வீடு, மூலத்திரிகோண வீடு, ஆட்சி வீடு, நட்பு வீடு, சமநிலை வீடு, எதிரி வீடு, அதுக்கப்புறம் நீச வீடு. உச்ச வீடு டாப் கிளாஸ், வேறு பாதிப்பு எதுவும் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவரை மன்னராகிறவங்க மேலே தூக்கிட்டு போவோம். சரி, மூலத்திரிகோண வீடு, அதுவும் மூலத்திரிகோணம்னா சொந்த வீட்டில் மூலத்திரிகோணம் இன்னொரு அம்சம், அது வந்து அதுவும் பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்சி வீடு கிட்டத்தட்ட முக்கால் பங்கு எல்லாம் இருக்கிற மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நட்பு வீடு, இது வரைக்கும் நல்லது தான் செய்யும். நட்பு வீடு ஒரு 30-40% வச்சுக்கிடுவோமே அந்த மாதிரி, அதாவது பாதிக்கும் கீழே. சம வீடு ஏதோ இருக்கும். எதிரி வீடு கெட்டது பண்ணும். நீச வீடு கெட்டது தான் பண்ணும். நீசபங்க ராஜயோகம் இருந்தால் அது வேறு விஷயம், இல்லைன்னா கெட்டது தான் பண்ணும். இது வந்து ஒரு கிரகங்கள் இருக்கிற அமைப்பை பொறுத்தது. அப்புறம் 1லேருந்து 7 வரைக்கும் உள்ளது வந்து அது டார்க் சைடு, அதான் இருட்டுங்கிற மாதிரி கணக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1லேருந்து 7 இருக்க கிரகங்களுடைய எஃபெக்டை விட தசாபுத்தியில் 7லேருந்து 1 அந்த பக்கம் மீதி இருக்க 7 7 8 9 10 அதில் இருக்கிறது தசாபுத்தியில் அதனுடைய எஃபெக்ட்டு ஜாஸ்தியாக தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் தெரியலை, பட் இதுதான் உண்மை. கெட்ட வீடுகள் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். 6, 8, 12ஆம் வீடு வந்து அதனுடைய அதிபதிகள் கெடுதல் பண்ணுவாங்க. அதே மாதிரி 3, 6, 11 கெடுதல் இருக்கும். இதில் 11 வந்து எந்த மாதிரி கெடுதல்னா, 11 வந்து நன்மை, அது வந்து லாபஸ்தானம், மிக அதிகமான லாபம் கொடுக்க வேண்டியது. ஸோ 11th லார்டுனுடைய 11ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசாபுத்திகளும் 11ஆம் வீட்டில் இருக்க கிரகங்களுடைய திசாபுத்திகளும் லாபத்தை கொடுக்கும். ஏன் கெட்ட வீடுன்னு சொல்கிறோம்னா, அது வந்து நீங்கள் 6ஆம் வீட்டிலேருந்து எண்ணுங்க. 6, 7, 8, 9, 10, 11. அதாவது எந்த வீட்டில் தான் அந்த வீட்டையும் ஒன்று எண்ணணும். 6, 7, 8, 9, 10, 11. 6க்கு 6. 6ஆம் வீடு ரோகஸ்தானம். ஸோ உடல்நிலை பாதிப்பு, 6க்கு 6 உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். இப்போ 8க்கு 8ன்னா அது 3ஆம் வீடு வரும். 8லேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணி 3ஆம் வீடு. 8 வீடு வந்து ஆயுள் ஸ்தானம், மரணம், அதை பற்றி பார்த்தீங்கன்னா 3ஆம் வீடு அதுக்குரிய இது உண்டு. இந்த மாதிரி ஒரு வீட்டில் எத்தனாவது வீடோ அதுக்கு அதே நம்பர் ஆஃப் வீடுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் அந்த எஃபெக்டை கொடுக்கும்னு அர்த்தம். ஸோ இப்போ 6ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடு, அது 11ஆம் வீடு கணக்கு வருது. ஸோ அது வந்து இந்த பிரச்சனையை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? உடல்நிலை பாதிப்பு, 6ஆம் வீட்டு எஃபெக்ட் அங்கே காட்டும். அப்போ 5ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீடு 9ஆம் வீடு, அதான் சூப்பராக இருக்குது. அதெல்லாம் கோணம் இது. ஓகே, என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி கிரகங்களில் 6, 8, 12 பிரச்சனை பண்ணுற மாதிரி துஸ்தானம், அது வந்து மறைவு ஸ்தானம்னு பேர், கெடுதல் இருக்கும். 12 விட 6, 8 கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். அண்டு யோகக்காரகா, அதாவது யோகக்காரகா இல்லை, யோகக்காரகனா இதில் வராது. கோண அதிபதி, கோண அதிபதி அதாவது 1ஆம் அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறவங்க இந்த 6, 8, 12 சம்மந்தப்பட்டிருந்தால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து இந்த கோண அதிபதியினுடைய எஃபெக்டை அதிகம் காட்டுவாங்க. ஸோ கெடுதல் வந்து இந்த 8ஆம் அதிபதி கெடுதல், 6ஆம் வீட்டு அதிபதி கெடுதல், 12ஆம் வீட்டு அதிபதி கெடுதல்லாம் இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது இந்த கோணாதிபதியினுடைய எஃபெக்ட் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் வந்து ராகு, சனி பகவான், செவ்வாய் இவங்க வந்து 6, 8, 12 அதிபதியோடு சேர்ந்தாங்கன்னா பிரச்சனை அதிகம். ஏற்கனவே இவங்க பாவகிரகம். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து யோகக்காரனாக, செவ்வாயோ அல்லது சனி பகவானோ யோகக்காரனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் ராகு வந்து பிரச்சனை தான். இவங்க அந்த யாரோட சேர்ந்தா 6, 8 அதிபதியோடு சேர்ந்தால் ரொம்ப பிரச்சனை. அவங்க அந்த மாதிரி இருக்கிற இதுகள்லாம் வந்து ரொம்ப அந்த தசாபுத்தியில் பிரச்சனை பண்ணும். இந்த 3, 6, 8, 12 வீடில் விதிவிலக்கு என்னென்னா, ஏன்னா அதனுடைய இந்த வீடுகளில் இருக்கிறது வந்து பெரும்பாலும் 6, 8, 12 வீடுகளில் இருக்கிறது வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. மூணாம் வீடு அந்த அளவுக்கு இல்லை. பட் அதில் இன்னும் ஒரு விதிவிலக்கு என்னென்னா, சூரியன் மூணாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப விசேஷம், பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அது அந்த ஜாதகனுக்கு ரொம்ப நன்மை செய்யும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்குது, ரொம்ப பிரமாதமாக அந்த ஜாதகனுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி எட்டாம் வீட்டில் மெர்க்குரி புதன் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறதும் விசேஷமானது. 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது விசேஷமானது. அவங்க வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. தூக்கம் நிம்மதியாக தூங்குறதுக்கு படுக்கை வசதி எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அவங்களுக்கு. வாழ்க்கை குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப உன்னதமான அமைப்பு அது. சரி, இது வந்து விதிவிலக்குகள். மற்றபடி 6, 8, 12 எதுவும் கிரகங்கள் இருந்தாலே அது மறைவு ஸ்தானங்கிறது. 3 வந்து கொஞ்சம் குறைந்த பட்சத்தில் வச்சுக்கணும். ஏன்னா 3 வந்து வளர்ச்சி கொடுக்குறது. அதனால் அந்த 6, 8, 12 அளவுக்கு எடுக்கலைன்னா கூட மூணாம் வீடும் துஸ்தானத்தில் கொஞ்சம் கம்மியானதுன்னு வச்சுக்கணும். அந்த மாதிரி பேசிக்கணும். இப்போ நம்ம வந்து அஸ்தாங்க தோஷம். சூரியன் பக்கத்தில் எந்த கிரகம் போனாலும் ராகு கேது தவிர்த்து, ஏன்னா ராகு கேது வந்து ஃபிசிக்கல் பாடியே கிடையாது. அதுக்கு வந்து ஒரு நம்ம பூமி மாதிரியோ சந்திரன் மாதிரியோ அப்படிலாம் ஒரு கிரக அமைப்பு கிடையாது. அதாவது உடல் அமைப்பு கிடையாது அதுக்கு. ஏன்னா அது வந்து இயல்பாக அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பூமியும் சந்திரனும் சுற்றி வர்ற அந்த நீள்வட்ட பாதையினுடைய இன்டர்செக்ஷன், அது எங்கே சந்திக்குதோ அந்த இடம் ஒரு பகுதி வடக்கு பகுதி வந்து ராகு, தெற்கு பகுதி வந்து கேது அப்படின்னு சொல்லி இது பாயிண்ட். அது கணித பாயிண்ட் அது வந்து. ஸோ அதை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இதுன்னா ஸோ அதனால் ராகு கேதுவை தவிர்த்து மற்ற கிரகங்களெல்லாம் சூரியன் பக்கத்தில் வரும்போது அஸ்தாங்க தோஷம் அடையுது. அஸ்தாங்க தோஷம்னா அதால் எதுவுமே பண்ண முடியாது. அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அஸ்தாங்க தோஷம்னா விதிவிலக்கு இருக்குது, அதை பேசுவோம். பட்டு அஸ்தாங்க தோஷங்கிறது வந்து அந்த ஜாதகனே அந்த சூரியன் பக்கத்தில் இருந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுத்தும். எந்தெந்த கிரகங்களுக்கு இது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், ராகு கேது அதுக்கு பொருந்தாதுன்னு. ஸோ சந்திரனும் 12 டிகிரிக்குள்ளே வந்தால், அதாவது சூரியனுக்கு பக்கத்தில் 12 டிகிரிக்குள்ளே அதே ராசியில் இருக்கும். வேறு ராசியில் இருந்தாலும் அது எஃபெக்ட் மாறும், அந்தளவு பார்க்க வேண்டியதில்லை. செவ்வாய் 14 டிகிரிக்குள்ளே அதே ராசியில், பக்கத்து ராசியில் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காதுன்னு ஒரு கணிதம் உண்டு. புதன் அதுவும் 14 டிகிரி.
குரு 11 டிகிரி, சுக்கிரன் வந்து 10 டிகிரி. இந்த கிரகங்கள்லாம் இப்போ சந்திரனை தவிர்த்து மற்றதெல்லாம் வந்து வக்ர நிலை அடைகிறது உண்டு. அப்போ ஒரு 2-3 டிகிரி கம்மியாக இருக்கிற லெவலில், அதாவது இப்போது ஜூபிட்டருக்கு வந்து, அதாவது குரு பகவானுக்கு வந்து 11 டிகிரி கிட்ட வந்தாச்சுன்னா அஸ்தாங்க தோஷங்கிறது 8 டிகிரி கிட்ட வரைக்கும் வரும். இந்த சுக்கிரன் வந்து குரு பகவான் வந்து வக்ர நிலையில் இருந்தார். ஸோ வக்ர கிரகங்களுக்கு அந்த ஒரு விதிவிலக்கு உண்டு. சரி, இன்னொன்று என்னென்னா, அதே மாதிரி சனி பகவானுக்கு வந்து 16 டிகிரி பக்கத்தில் வந்தாலே அதுக்கு அஸ்தாங்க தோஷம் உண்டு. பட் இந்த அஸ்தாங்க தோஷம் எங்கே அடிபடும்னா, சப்போஸ் அது கிரக யுத்தத்தில் இருக்குது, எல்லா கிரகம் சூரியனும் அங்கே இருக்குது. கிரக யுத்தத்தில் சூரியனுக்கு பொறுப்பு கிடையாது. சூரியனோட மற்ற கிரகங்கள் கிரக யுத்தம்ங்கிறது வந்து ஒரே டிகிரியில், இப்போ சப்போஸ் மேஷத்துலன்னு வச்சுக்கணும், 5வது டிகிரியில் சூரியன் இருக்கார் அப்படின்னா சித்திரை மாதம் 5ஆம் தேதி 5வது டிகிரியில் சூரியன் இருக்கிறாரு, சந்திரனும் அங்கே, அப்போ அமாவாசை ஆகிப்போச்சு, 5வது டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னும் 2 சனி பகவானும் அதே 5வது டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இது வந்து கிரக யுத்தம். ஒரே டிகிரியில் கிரகங்கள் இருந்தால் கிரக யுத்தம் வரும். அதில் கம்மியான டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதான் ஜெயிக்கும், அது இளமையாக இருக்குன்னு அர்த்தம். ஒரே டிகிரியில் கம்மி எப்படின்னா அதை வந்து நிமிடம்னு கணக்கு பண்ணணும். அது ஒரு டிகிரியை வந்து சப் லெவலில் கால்குலேட் பண்ணுவாங்க. அதில் தூரத்தில் எது பின்னாடி நிற்கிதோ அது வெற்றி அடைஞ்ச மாதிரி கணக்கு. சரி, ஒரே லெவலில் இருந்தால் அதுக்கு வேறு கால்குலேஷன் போடுவாங்க, அவ்வளோ அடுத்த அதை பேசுவோம். இப்போ வந்து அந்த கம்பஸ்ஷன், அதாவது அஸ்தாங்க தோஷம் எப்போ விடுபடும்னா, இந்த கிரக யுத்தத்தில் குறைந்த தூரத்தில் இருக்கிற டிகிரியில் இருக்கிறது. குறைந்த தூரம் எப்படி பார்க்குறீங்க? இப்போது மேஷத்தில் 5வது டிகிரினா 5 to 6 ஒரு டிகிரிக்குள்ளே மினிட் இருக்குது பார்த்தீங்களா, அது எது கம்மியாக இருக்கோ அது வந்து வெற்றி அடையும்னு அர்த்தம். அந்த மாதிரி கணக்கு. அதுக்கு கம்பஸ்டன் தோஷம், அதாவது அஸ்தாங்க தோஷம் கிடையாது. இப்போ அந்த கிரகம் வந்து, இப்போ சனி பகவான் வந்து யோகக்காரகனாக இருக்கணும். யாருக்கு யோகக்காரனாக இருப்பார்? ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னம் யோகம். அப்போ அவருக்கும் இந்த தோஷம் வராது. ஏன்னா யோகக்காரன் பலனை வாழ்நாள் எல்லா நேரமும் காட்டிக்கிட்டு இருப்பாங்க, அதனால். சரி, இன்னொன்று, இதே அந்த டிகிரியில் வந்து செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கணும். செவ்வாய் வந்து கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் யோகக்காரன். ஸோ அவங்களுக்கும் அது இந்த அஸ்தாங்க தோஷம் கிடையாது செவ்வாய்க்கு. சரி, இன்னொன்று, சூரிய பகவான் வந்து துலாமில் இருக்கிறாரு, அதாவது நீசம் அடைஞ்சிருக்கிறாருன்னா அஸ்தாங்க தோஷம் கிடையாது, அவருக்கே பலம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அது கணக்கு. இல்லைன்னா ராகு கேதுவோட சேர்ந்து சூரியனுக்கு சூரிய கிரகணம் இருக்க மாதிரி அப்படி இருந்தாலும் அந்த அஸ்தாங்க தோஷம் வராது. சங்கமம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதாவது சந்திரனோட சேர்ந்த கிரகம் பலமடையும், சந்திரனும் பலமடையும். அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சூரியனோட சேர்ந்த பலம் குறையும். அதில் சூரியனோட சேர்றதுல வந்து புதன் மட்டும் ஒரு வித்தியாசம், பக்கத்தில் இருந்தாலும் புதாதித்ய யோகம்னு சொல்லி அது நல்லா ஷார்ப்பாக இருப்பாங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. சரி, இந்த மாதிரி கிரகத்தை பற்றி பார்த்துட்டோம். வக்ரம் பற்றிய கிரக இதுவும் அதனுடைய பலன்களை பற்றியும் இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.